வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கல்வி தந்த காமராசருக்கு, கல்வி தந்த காமராசருக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கல்வியை தந்த காமராசருக்கு, கல்வியை தந்த காமராசருக்கு நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழர் உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில், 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 தொகுதியில் அண்ணன் ஹுமாயூனை வெல்ல வைக்க உறுதி ஏற்போம், வெல்ல வைக்க உறுதி ஏற்போம். சீமான் தம்பிகள் உறுதி ஏற்போம், சீமான் தம்பிகள் உறுதி ஏற்போம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கல்வி தந்த காமராசருக்கு, கல்வி தந்த காமராசருக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு கல்வியை தந்திட்ட காமராசருக்கு வீர வணக்கம், காமராசருக்கு வீர வணக்கம்.
வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள். படித்தவர், பண்பானவர், எதையும் எதிர்பார்க்காது அரசியலை பொது சேவையாக கருதி வந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
ஆரிய திராவிடத்திற்கு வேட்டு வைக்கிற வேட்டு சத்தம் வந்து கொண்டிருக்கிறது. தனித்து களத்தில் இருக்கிற சீமானின் தம்பி வருகிறார். 60 ஆண்டு காலமாக அரசியல் செய்கிற திராவிட கட்சிகளுக்கு இல்லாத துணிச்சலை பெற்ற சீமானின் அன்பு மகன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். வெற்றி வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார்.
அன்பார்ந்த தஞ்சை தொகுதி எதிர்வர இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்களை வெல்ல வைப்போம்.
யார் நம்ம ஊர் தான்.
உங்கள் வாக்கு நாம் தமிழருக்கு என்கிற உறுதியை ஏறுங்கள். ஒரு மாற்றத்தை உருவாக்க நாம் தமிழர் கட்சியை ஆதரியுங்கள். நீங்கள் எங்கள் பக்கம் நில்லுங்கள். உங்களுக்கான பொன்னான வாழ்வை நாம் தமிழர் அளிக்கும்.
ஏன் பாவம் எவ்வளவு தூரம் நடந்தே வந்துருக்கான் அங்கே இருந்து.
இதோ வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
பிரபாகரன் கலை கூடத்துல வேலை பார்ப்பாங்க. பிரபாகரன் கலை கூட என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஜல்லிக்கட்டு எடுக்கிறாங்க.
நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
அது சொல்ல மாட்டாங்க.
உங்களுடைய வாக்கு இந்த முறை நாம் தமிழருக்கே என்ற உறுதியை ஏற்றுக்கொள்வோம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வருகிறார். அரை நூற்றாண்டு காலமாக தமிழர் நிலத்தை சுரண்டி கொடுக்கும் ஆரிய திராவிட திருட்டு சதிக்காரர்களிடமிருந்து தமிழ் நிலத்தை மீட்க வருகிற தேவதூதன் வருகிறார். அண்ணன் சீமானின் அன்பு தம்பி வருகிறார். கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் தேசிய இனத்தினுடைய விடிவெள்ளியாக தமிழர் நிலத்தில் தனித்து களத்தில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தை மீட்டெடுக்க நமது மண்ணின் மகன் வருகிறார். நமது பகுதியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமது அன்பு அண்ணன்.
எதிர்வர இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தொகுதியிலே தேர்தலிலே போட்டியிடும் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நாம் தமிழரின் குரல் ஒலிக்க நமது அண்ணன் ஹுமாயூன் கபீரை வெல்ல வைப்போம். விரட்டி அடிப்போம் ஆரிய திராவிட கோர முகங்களை.
தமிழைனுக்கு அவர் ஒருத்தர் சிக்கிட்டாரா?
மோடியையும் ஸ்டாலினையும் வேரோடு அகற்றுவோம். தஞ்சை தரணியை காத்திட, விவசாயத்தை போற்றிட ஆதரிப்போம் ஹுமாயூன் கபீரை, ஆதரிப்போம் நாம் தமிழர் கட்சியை.
கட் பண்ணும்போது போட்டோ கிளியரா இருக்க மாட்டேங்குது. நான் ஸ்கிரீன் ஷாட் அடிக்க போகுது.
வெல்லட்டும் வெல்லட்டும் நாம் தமிழர் கட்சி வெல்லட்டும். இதோ வந்து கொண்டிருக்கிறார் 2024 நாம் தமிழர் கட்சியின் தஞ்சை தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளர் மக்களாகிய உங்களிடத்திலே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள வந்து கொண்டிருக்கிறார்.
சும்மா வேட்பாளர் அதுக்கு பண்ணியே ஆகணும். எடுத்துருவோம்.
வருகுது பார், வருகுது பார். அடி போடுப்பா, சும்மா ஒரு கோஷத்தை போடு. என்ன நீ என்ன சொத்தையா? திமுக அதிமுக மாதிரி சொத்தையா? காசுக்கு ஆளு வந்திருக்கா? அடி கோஷத்தை பெருக்கணும். வருகுது பார், வருகுது பார், சோழ சேனை வருகுது பார்,
சோழ சேனை வருகுது பார்,
அலறுது பார், அலறுது பார்,
அலறுது பார், அலறுது பார்.
ஆரிய திராவிட திருட்டு கூட்டம்,
ஆரிய திராவிட திருட்டு கூட்டம்
அலறுது பார், அலறுது பார்,
அலறுது பார், அலறுது பார்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
நாம் தமிழர் வெல்லட்டும்,
நாம் தமிழர் வெல்லட்டும்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
தமிழ் தேசிய மலரட்டும்,
தமிழ் தேசியம் மலரட்டும்.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
அன்பார்ந்த தஞ்சை தொகுதி வாழ் மக்களுக்கு வணக்கம். எதிர்வர இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடும் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஆதரிப்பீர் நாம் தமிழர் கட்சி, ஆதரிப்பீர் அண்ணன் ஹுமாயூன் கபீர். வெல்லட்டும், வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம். நாடாளுமன்றத்திலே நாம் தமிழர் குரல் ஒலிக்க நமது அண்ணன் ஹுமாயூன் கபீரை வெல்ல வைப்போம். விரட்டி அடிப்போம் ஆரிய திராவிட கூட்டத்தை. தமிழன் சீமானின் அன்பு தம்பி ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மத்தியிலே ஆளுகின்ற மோடி ஆட்சியினை எதிர்த்து கேள்வி கேட்க திராணியற்ற திமுக எம்பிக்களை உள்ளே அனுப்பினீர்கள். மக்களாகிய நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. எனவே இந்த முறை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். செந்தமிழன் சீமானி அவர்களின் அன்பு தம்பி ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். எதிர்வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். அன்பு உறவுகளே, எதிர்வர இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்திற்கான புதிய அரசியலை முன்னெடுத்து செல்கின்ற நாம் தமிழர் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். தஞ்சை மண்ணின் மைந்தர் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். எதிர்வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி தஞ்சை மண்ணின் மைந்தர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
அன்பான தாய் தமிழ் உறவுகளே, இதோ வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி, தஞ்சை மண்ணின் மைந்தன் அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார் 2024 நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி, தஞ்சை மண்ணின் மைந்தன் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். எதிர்வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி, தஞ்சை மண்ணின் மைந்தன் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மாற்றத்திற்கான புதிய அரசியலை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறார். எதிர்வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, எதிர்வர இருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் செந்தமிழன் சீமானின் தம்பி, தஞ்சை மண்ணின் மைந்தன் கல்வியாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வாக்களிப்போம் விவசாயி நாம் தமிழர் கட்சி, வெல்ல வைப்போம் நாம் தமிழர் கட்சி.
பிரஸ் மீட் உண்டு, வந்து நிற்கிறாங்க பாருங்க.